இக்குக்கு இனமான எழுத்து இங்கு, இச்சுக்கு இனமான எழுத்து இஞ்சு, இட்டுக்கு இனமான எழுத்து இன்னு, இத்துக்கு இனமான எழுத்து இந்து, இப்புக்கு இனமான எழுத்து இம்மு, இர்ருக்கு இனமான எழுத்து இன்னு. இதில் பார்த்தீங்கன்னா வல்லின மெய் ஒவ்வொன்றுக்கும் மெல்லின மெய் இனமாகும். மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு என்பன மெய் எழுத்துக்களாகும். மெய் எழுத்துக்கள் எத்தனை உள்ளனனா பதினெட்டு உள்ளன. இவை ஒலிக்கும் முறையால் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூணு வகைப்படும். இவை ஒலிக்கும் வகையால் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூ வகைப்படும். இதில் வல்லின மெய் பார்த்தீங்கன்னா கசட தபர தான் நம்ம சொல்லுவோம். அது மெய் எழுத்துக்கள்லாம் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லின மெய்னா ஞெனன நமன. அதை மெய்யெழுத்துக்கள் வச்சு இக், இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையின மெய்னா எரள வழல சொல்லுவோம். மெய்யெழுத்துக்கள்னால நம்ம புள்ளி வச்சு போடணும். ஈய, எர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. தமிழ் எழுத்துக்களில் ஆய்த எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை.